அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பசிக்குது. இந்த ஹோட்டலில் சாப்பிட்டா நிறைய காசு செலவாயிடும் ஐயா. என்ன பண்ணலாம்? காசும் கம்மியாக செலவாகணும், ஆனால் சாப்பாடு திருப்தியாக சாப்பிட்ணும்.
A few moments later.
ஆ, நம்மால் வரான்யா. இவனை எப்படியாவது பிராக்கெட் போட்டு இன்னைக்கு இவன் காசுலேயே முக்க பிடிக்க சாப்பிட வேண்டியதுதான். எப்படி ஆரம்பிக்கிறது? ஸ்ட்ரைட்டாக சாப்பாடுன்னு சொன்னால் வேலைக்கு ஆகாது. அப்படியே சுற்றி வளைச்சு இழுப்போம். முகத்தை பார்த்தா கோபமாக இருக்க மாதிரி தெரியுது. அதை வச்சே பேச்ச ஆரம்பிச்சிட வேண்டியது தான். ஏப்பா ரொம்ப கோபமாக இருக்க போல இருக்கு. நான் கோவமாக இருக்கேன்னு உங்ககிட்ட சொன்னேனா? அதான் உன் மூஞ்சியே சொல்லுதேப்பா. மூஞ்சி எப்படி சொல்லும்? வாய் தானே சொல்லும். ஏப்பா அதுக்கு ஏப்பா இப்படி அரையிற?
ஆஹா, நம்மளையே அரைஞ்சிட்டான். ஏதாவது பிட்டை போட்டு இவனை கவுத்துற வேண்டியது தான்.
நான் சொன்னது உண்மைதானே? நீ கோபமாக இருந்ததுனால தானப்பா இப்போ என்னை அரைஞ்ச. வேண்டாம்ப்பா, பொறுமை தான் நல்லது.
என்னது, ஒரு பிட்டுக்கும் மசிய மாட்டேங்கிறான். அப்போ நம்மளை பற்றி ஒரு பிட்டை போடுவோம்.
இப்போ என்ன எடுத்துக்கோ, என்ன நடந்தாலும் பொறுமையாக இருப்பேன். பொறுமையில் என்ன மிஞ்சுறதுக்கு ஆளே இல்லை.
எங்கிட்டயே பிட்டை போடுறியா? பதிலுக்கு நாமளும் பக்காவாக ஒரு பிட்டை போட வேண்டியது தான்.
அப்போது இன்னைக்கு உன்னோட பொறுமைக்கு நான் உனக்கு ட்ரீட் வைக்கிறேன்.
ஆஹா, பிட்டு போட்டது வேஸ்ட்டாக போகலை, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
அடித்ததும் இல்லாமல் ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்றியா?
இப்போ உன் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குது.
பாபா, ஏன்பா பையில இருந்து 1000 ரூபாய் நீ எடுத்துக்கிட்ட? இது என்னோட பணம். என்ன கோவம் வருதா? சே சே, எனக்கு ஏன்பா கோவம் வருது? இப்போ எடுப்ப, அப்புறமா திருப்பி கொடுக்க போகிற. இதுக்கடையில் நான் எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு? கொடுப்பானோ இல்லை கொண்டு போயிடுவானோ?
Later.
அப்பாடா, ஒரு வழியாக ஹோட்டலுக்கு வந்து உக்காந்து பிடிச்ச ஐட்டத்தை பூரா ஆர்டர் பண்ணிட்டப்பா. இன்னும் செத்த நேரத்தில் கொண்டாந்து டேபிளில் அடிக்கிடுவான் சப்ளையர். ஆ, வந்துருச்சியா சாப்பாடெல்லாம். ஆஹா, டேபிள் நிறைய இருக்குதையா. சர்வர், ரெண்டே ரெண்டு இட்லி கொண்டு வாங்க. ஏப்பா இவ்வளோ இருக்கிறது பத்தாதுன்னு எதுக்கு ரெண்டு இட்லி? இதெல்லாம் எனக்கு, வர்ற ரெண்டு இட்லி உனக்கு. என்ன கோபம் வருதா? நானும்
இப்போ இப்படி தான் சொல்லுவேன். அப்புறம் என்னை விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு உனக்கு மனசு வராது. நீயாவே ஆர்டர் பண்ணுவ. என்னது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கானே தவிர நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறான், ஆர்டரும் பண்ண மாட்டேங்கிறான். அப்போ நமக்கு இந்த ரெண்டு இட்லி தானா? ஏப்பா, நிஜமாவே எனக்கு இந்த ரெண்டு இட்லி மட்டும்தானா?
ஆமாம். ஏப்பா சட்னி சாம்பார்? வெறும் இட்லி தான் சாப்பிட்ணும்.
என்ன அடிக்கணும்னு தோணுதா? அட ஏன்பா, நான் தான் பொறுமையின் பிறப்பிடமாச்சே, எப்படி கை நீட்டுவேன்? சும்மா ஒரு பிட்டை போட்டு இவங்கிட்ட மாட்டிக்கிட்டேன் ஐயா. 1000 ரூபாயும் எடுத்துக்கிட்டான். பக்க வச்சுக்கிட்டே டேபிள் பூரா வச்சு சாப்பிட்றானே. நமக்கு வெறும் ரெண்டு இட்லி. பாக்க வச்சுட்டே சாப்பிட்டா வயிறு வலிக்காதா? திரும்பு. சரிப்பா சரி. நான் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடித்து பில் கொண்டு வர்ற கேப்பில் தான் நீ இந்த ரெண்டு இட்லியை சாப்பிட்ணும், புரியுதா? சரிப்பா சரி.
Later.
அப்பாடா, சாப்பிட்டு முடிச்சிட்டான். அந்த ரெண்டு இட்லியாவது நம்ம சாப்பிட்லாம். ஆ ஏப்பா, அந்த இட்லி எங்கப்பா? ரொம்ப பசிச்சது, அதனால் அந்த ரெண்டு இட்லியும் சேர்த்து சாப்பிட்டேன். ஆஹா, நான் இவ்வளோ செய்தும் ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கூட நீ கேட்கல. உன்னோட பொறுமையை நான் ரொம்ப பாராட்டுறேன். உனக்கு பசிச்சா நீயாவே ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்பு. நான் வரட்டுமா? ஏப்பா, அந்த 1000 ரூபாய் பணம்? இப்போ நான் சாப்பிட்டேன்ல, அதுக்கு பில்லு கொடுக்க போகிறதே உன்னோட பணம் தான். ஆஹா, பொறுமைசாலின்னு ஒரு பிட்டை போட்டதுக்கு 1000 ரூபா பணத்தையும் ஆட்டையை போட்டு பார்க்க வச்சே தின்னுட்டு போயிட்டான் ஐயா. நான் ஒரு பிட்டை போட்டேன், அவன் எனக்கு படமே காட்டிட்டு போயிட்டான் ஐயா. இனிமே எவங்கிட்டையுமே பிட்டு போடக்கூடாது, பில்டப்பும் பண்ணக்கூடாது. இருக்கிறத இருக்கிற மாதிரியே பேசிட்டு போயிடணும்யா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.